அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனல்ல நம்ம வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்த ஆண்டிற்கான பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத அமாவாசை பார்த்தீங்கன்னா தீபாவளி அன்னைக்கு வருமா இல்லை தீபாவளிக்கு அடுத்த நாள் வருமானு தெரிஞ்சுக்கோங்க. இந்த அமாவாசை நாள நீங்க முறையாக தர்ப்பணமும் திதியும் கொடுத்தாலே போதும், இதுவரை பார்த்தீங்கன்னா நீங்க அனுபவிக்கக்கூடிய சில பிரச்சனைக்கு தீர்வாகவும் அமைந்திடுங்க. நீங்க அமாவாசை நாள எந்த முறையில தர்ப்பணம் கொடுக்கலான்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் உங்களுடைய ஜாதகத்தை நீங்க பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அமாவாசை நாள்ல நீங்க பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கும் தர்ப்பணம் வந்து முறையாக கொடுத்து வந்தாலே பல பிரச்சனைகள் உங்களை நெருங்காதுன்னு சொல்லலாம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா நீங்க தவறும் பட்சத்துல மகாலய அமாவாசைக்கு அடுத்ததாக வரக்கூடிய இந்த ஐப்பசி மாத அமாவாசையில நீங்க முறையாக திதியும் தர்ப்பணமும் கொடுத்துடுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாத அமாவாசை வந்து தீபாவளிக்கு வரும், இல்லைன்னா தீபாவளிக்கு அடுத்த நாள் வரும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத அமாவாசை தீபாவளிக்கு அடுத்த நாள் தாங்க அமைஞ்சிருக்கு. இருபத்தி ஓராம் தேதி அமைய போகுது. இந்த நாளை எப்படி வழிபட வேண்டும்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த அமாவாசை நாள நம்ம செய்யக்கூடிய முன்னோர் வழிபாடும் தெய்வ வழிபாடுகளும் தாங்க அதிக அளவு பலனை தரும்னு சொல்லலாம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த மகாலய அமாவாசைக்கு பிறகு அமைந்திருக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாத அமாவாசை பார்த்தா மிகப்பெரிய புண்ணிய பலனை ஏற்படுத்தி தரப்போகுது. இந்த ஆண்டிற்கான பார்த்தீங்கன்னா ஐப்பசி அமாவாசை பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய்க்கிழமையில அமைந்திருக்குங்க. இதனால நீங்க இந்த நாளை வழிபட்டீங்கன்னா இதுவரை பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில முன்னோருடைய சாபங்கள் தோஷங்கள் அனைத்துமே இதை விலக விலக செய்திடுங்க. ஒரு ஆண்டிற்கு பார்த்தீங்கன்னா மூன்று முக்கியமான அமாவாசைகள் வரும். இந்த மூன்றாவது அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய ஐப்பசி மாத அமாவாசையில வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்கு நீங்க தர்ப்பணம் அளித்து வழிபாடு செய்வதோடு சில குறிப்பிட்ட விஷயங்களை செய்ய வேண்டும்னு சொல்லுவாங்க. இந்த நாளை நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலன் பார்த்தீங்கன்னா பல மடங்கு திரும்ப கொடுக்கும் விதத்துல அமையும். அதனால இந்த நாளை எப்படி வழிபாடுகளை மேற்கொள்வதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்கான நாளாக அமைந்திருக்கு. இந்த நாளை இந்த நாளை பித்ருக்களை வழிபடுவதற்கு உரிய நாளாக இருப்பதால மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையில தர்ப்பணம் முதலான காரியங்களை செய்து முன்னோர்களை நீங்க ஆராதித்து அவர்களை வணங்கி வந்தாலே நீங்களும் உங்களுடைய சந்ததியினரும் வளமோடு வாழலாங்க. மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் சில குறிப்பிட்ட மாதங்கள்ல வரக்கூடிய அமாவாசைக்கு சக்தி அதிகம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசைன்னு மூன்று அமாவாசை மகாலய அமாவாசையாக அமையும். இந்த மகாலய அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய இந்த ஐப்பசி மாத அமாவாசையில தாங்க முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய வசித்த இடத்திலிருந்து திரும்ப பார்த்தீங்கன்னா பித்ருலோகத்திற்கு செல்லக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கு. இதனால இந்த நாளை நீங்க தவற விடாதீங்க. இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய உரிய தர்ப்பணமும் திதியும் கொடுத்துடுங்க. திதி தர்ப்பணம் இர இதை தர உங்களால முடியலையா, அமாவாசை நாள வீட்டிலேயே நீங்க முன்னோர்களை வழிபட்டு கருப்பு வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகத்திற்கு உணவாக வைத்தாலே போதுங்க. முன்னோர்களுக்கு திதி அளித்த பலனை நீங்க பெறலாம். வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களுடைய படங்களுக்கு இந்த நாள்ல பூக்களால் அலங்கரித்து தீப தூப ஆராதனை செய்திடுங்க. சந்தனம் குங்குமம் இட்டுடுங்க. முன்னோர்களை நினைத்து இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா காகத்திற்கு உணவிடுவதும் உங்க குல உங்களுடைய சந்ததியரை வளமாக வாழ செய்யுங்க. இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா உங்களால முடியலனா கூட பரவாயில்ல, அமாவாசை நாள்ல முன்னோர்களை நினைத்து செய்யற காரியங்கள் அனைத்துமே அவங்கள போய் சேருன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா முடிந்த அளவு அன்னதானம் அளிப்பதோ அவங்களுடைய மனதை குளிரச் செய்து அவங்களுடைய ஆசையை நீங்க பெற முடியுங்க. முன்னோர்களுக்கு உரிய காலத்துல வணங்கினாலே அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. வருடத்துல பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறு முறை தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும்னு சாஸ்திரங்களை சொல்லியிருக்கு. ஆனா அத்தனையுமே நம்மளால செய்ய முடியும்னா செய்ய முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாத அமாவாசையில தவறாம நீங்க திதியும் தர்ப்பணமும் கொடுத்துடுங்க. பெற்றோரையும் குலதெய்வத்தையும் முன்னோர்களை வணங்கி விட்டாலே மற்ற தெய்வங்களுடைய பலன் பார்த்தீங்கன்னா நம்ம பெறலாம். அமாவாசை தினத்துல நீங்க பார்த்தீங்கன்னா எறும்பு, பசு, காகம், நாய், பூனைன்னு அந்தணர்களுக்கு உணவெடுத்து அவர்களுடைய வயிற்றை நினைத்தீங்கன்னா கடவுளுடைய ஆசையோடு முன்னோர்களுடைய ஆசையை நீங்க பெற முடியுங்க. இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா முன்னோர்களை நினைத்து காகத்திற்கு உணவிடுவது ரொம்ப நல்லது. அமாவாசை நாள்ல மறக்காம முன்னோர் வழிபாட்டு செய்து காகத்துக்கு உணவிட்டு
முன்னோர்களுடைய ஆசையை பெற முடியுங்க. இந்த அமாவாசை நாள்ல என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. அமாவாசை நாளா முன்னோர்களுக்கு உரிய நாள்.
இந்த நாள உங்களுடைய முன்னோர்களை நினைத்து உரிய திதியும் தர்ப்பணமும் கொடுத்துடுங்க. அப்படி தவறும் பட்சத்துல பார்த்தீங்கன்னா எள்ளும் தண்ணீரும் இறைத்து கூட நீங்க வழிபடலாம். இந்த நாள குலதெய்வ வழிபாடு செய்வது அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தரும். அதே போல பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடும் அதிக பலனை உங்களுக்கு பெற்று தருங்க. அதே போல பார்த்தீங்கன்னா அமாவாசை நாள்ல செய்யக்கூடாத விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாள்ல வீட்டு வாசல்ல முக்கியமாக கோலம் போடவே கூடாதுங்க. ஏன்னா அப்படி செய்வது பார்த்தீங்கன்னா முன்னோருடைய கோபத்தை ஏற்படுத்திடும். ஏன்னா அமாவாசை நாள்ல பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்க.
அதனால் தாங்க நம்முடைய முன்னோர்கள் பூமியை நோக்கி வருவதாக ஒரு ஐதீகமாக சொல்றோம். முன்னோர்களே தானே வீட்டுக்கு வந்தாங்கன்னா சிலர் வரலாம், தவறில்லை. ஆனா இறந்தவர்கள் இருப்பதனால அவங்க வரும்போது
ஏற்படக்கூடிய ஒரு வித அதிர்வலைகள் சில வித பிரச்சனைகளை ஏற்படுத்தும்னு சொல்லப்படுது. இந்த நாள மிக கடினமான வேலைகள், உடல் ரீதியான வேலைகளை எதுவும் செய்யாம தவிர்த்திடுங்க. அவ்வாறு செய்யும் போது தவறு ஏற்பட்டா
இரத்த காயமும் ஏற்படும். அதனுடைய வீரியம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. சீக்கிரமும் ஆறாதாங்க. அதே போல அமாவாசை நாள பதட்டமும் கோபமும் ஏற்படாமல் முடிந்த அளவுக்கு மௌனத்தை கடைப்பிடிங்க.
அமாவாசை நாள மௌன விரதம் இருப்பது ரொம்பவே நல்லதுங்க.
உங்களை நீங்களே பார்த்தீங்கன்னா உணர வைப்பதற்கான விரதம் தான் மௌன விரதமாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். இந்த நாளை உங்களால் முடிந்த அளவுக்கு தானம் தர்மம் செய்வது ஐஸ்வர்யத்தை உங்களுக்கு பெருக்கிடுங்க. தேவையற்ற முடிவுகளை அமாவாசை நாளில் எடுப்பதை தவிர்த்திடுங்க.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளை யாருமே நல்ல நாளாக பார்க்க மாட்டாங்க. காரணமும் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த நாளை முன்னோர்களுக்காக தர்ப்பணம் கொடுக்குறோன்னு தர்ப்பணம் கொடுக்கும் நாளில் சுபகாரியங்கள் செய்யக்கூடாதுன்னு பலருடைய எண்ணமாக இருக்குதுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வடக்கு பகுதியில் இருப்பவங்க இப்படி யாரும் கடைபிடிப்பது கிடையாது. நிறைந்த அமாவாசை நாளில் தாங்க கடை திறக்கிறோம், புதிய வண்டி வாங்கியிருக்கிறோம், நிலம் பத்திரம் செய்ய போறேன்னு சுபம் நிறைந்த விஷயங்களை செய்வாங்க. அமாவாசை தினத்துல பார்த்தீங்கன்னா சூரியனோ சந்திரனோ நேர்கோட்டில் வருது. ஒன்றையொன்று சந்தித்து கொள்ளக்கூடிய நேரமாக அமைந்திருவதால
அதனால் தான் முன்னோர்கள் புண்ணிய லோகத்திலிருந்து பூமிக்கு வர்றாங்க. தங்களது தலைமுறைகளை சூட்சமான முறையில கண்காணிக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. அவங்களுடைய வாரிசுகளான நாம துவங்கக்கூடிய காரியங்களை கரிசனத்தோடு பார்க்கிறாங்க, ஆசீர்வதிக்கவும் செய்யறாங்க. அதனால் தாங்க அமாவாசை நாட்களை சுப காரியங்கள் செய்வதில் எந்தவித தடையும் இல்லைன்னு சொல்லுவாங்க. பிது தேவதைகன்னு சொல்லக்கூடிய முன்னோர்களை வழிபட்டு அவங்களுக்கு மரியாதை செய்து நாம அமாவாசை தினத்துல புதிய காரியங்களை துவங்கினா நிச்சயம் நல்லதே நடக்குங்க. அந்த காரியம் பார்த்தீங்கன்னா நற்காரியங்களை செய்வதில் தீங்கு எதுவும் ஏற்படாதுன்னு சொல்லலாம். முன்னோர்கள் பூமிக்கு வரக்கூடிய தினம் நல்ல நாள் தாங்க. இதனால நீங்க புதிய விஷயங்களை இந்த நாள்ல செய்வது ரொம்ப நல்லது. இதே போல பார்த்தீங்கன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி, மாசி அமாவாசை ரொம்பவே சிறப்பான அமாவாசைகளாக அமையும். முன்னோர் வழிபாட்டுக்கு இந்த ஒரு நாள் ரொம்பவே சிறப்பான நாளுங்க. இது அனைத்து மதத்திற்கும் பொருந்துன்னே சொல்லலாம். அமாவாசையில உலகை இயக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்வதால ஒரு காந்த சக்தி ஏற்படும்.
இதனால் தாங்க அமாவாசை நாட்களை மாமிச ஆகாரம் தவிர்ப்பது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அமாவாசை என்று பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய மூளை பார்த்தீங்கன்னா பிற்காலத்துல அதீத வேலை செய்யணும்னு விஞ்ஞான ரீதியாகவும் நிரூபிச்சிருக்காங்க. அதே போல பார்த்தீங்கன்னா அமாவாசை என்று விபத்துக்கள் கூடுதலாக ஏற்படுவதாகவும் ரஷ்ய விஞ்ஞானிகளும் சொல்லியிருக்காங்க. ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா அமாவாசை நிறைந்த நாளுன்னு சொல்லலாம். அநேகமானவங்க அமாவாசையில மோதிரம் செய்து போட்டுக்கிறாங்க. சூரிய கலையும் சந்திர கலையும் சேர்வதால சுழுமுனைன்னு நெற்றிக்கண் பலப்படுதான். இதனால அமாவாசையில சாஸ்திரங்கள் மந்திர ஜபம் ஆரம்பித்தீங்கன்னா கடலை நீராடி தங்களுக்கு ஏற்பட்ட தோஷத்தை இந்த நாள்ல போக்கிக்கலாம். அமாவாசை என்று ஜீவ சமாதிகள் புதிய உத்வேகத்தை பெறுதுங்க. எனவே குரு பூஜைகள், அதிர்ஷ்டமான பூஜைகள் அமாவாசை நாள நடத்துறாங்க.
அமாவாசை நாள தவறாம நீங்க முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்தாலே பார்த்தீங்கன்னா பலவித பிரச்சனைக்கும் தீர்வாக அமையுங்க. உங்களுக்கு ஏற்பட இருக்கக்கூடிய ஆபத்துக்களை இருந்து உங்களுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாங்க.
முன்னோர்களாக நினைத்து காகத்திற்கு இந்த நாள்ல தவறாம உணவு வைத்திடுங்க. தீபாவளிக்கு பிறகுதாங்க இந்த ஆண்டிற்கான ஐப்பசிஅமாவாசை அமைந்திருக்கு. அதனால இந்த நாள்ல தவறாம நீங்க உங்களுடைய முன்னோர்களுக்கு உரிய தர்ப்பணமும் திதியும் கொடுப்பது அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு எந்த முறையில தர்ப்பணமும் திதியும் கொடுக்குறீங்கன்னு மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மறக்காம நீங்க உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.